அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்கரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் ஜனவரி 18ஆம் தேதி வக்கரமடைகிறார். இதுவரை அவர் கடகராசியில் நீச்சமடைந்திருந்தார். நீச்சமான செவ்வாய் பகவான் அவர் மிதுன ராசிக்கு வக்கரமாகி வருகிறார். ஏற்கனவே ரிஷப ராசியினருக்கு குரு பகவான் ஜென்ம குரு வக்கரம் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை வக்கரத்தில் இருக்கிறார். ஏற்கனவே ஜென்ம வக்கர குரு. அடுத்து அவர்களுக்கு 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். சனி பகவான் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் ஆகிய 10ஆம் இடத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஆக மிதுன செவ்வாய் அங்கு செல்லும் போது வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடமாகிய, அதாவது கலஸ்தரஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செல்வதால், தனஸ்தானாதிபதி அங்கு செல்வதால் தன விரயங்கள் உண்டாகும். ஏற்கனவே வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, வீட்டு விரிசல் இருந்தால் பராமரிப்பது, கால்நடைகளை பராமரிப்பது போன்றவற்றிற்காக ஒரு தொகை செலவாகும். திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது போன்ற செலவுகளை மேற்கொண்டால் வீண் விரயங்களிலிருந்து விடுபடலாம். அதாவது சுபகாரியம். திருமணமான வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு தக்க இடத்தில் நல்ல ஜோதிடரை கலந்தாலோசித்து நல்ல இடத்தில் வரன் முடிக்கலாம். இது ஒரு சுப செலவு, அசுப செலவு நம்மளுக்கு கிடையாது. வீடு கட்டுவது, வீடு கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் என்றார்கள். ஆகவே திருமணம் செய்யும் போது நன்றாக ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் ஊர் மாற்றம் நீங்கள் மனதில் விரும்பிய விதத்தில் அமையும். எங்கு செல்ல நினைத்தீர்களோ அந்த இடத்திற்கு நீங்கள் தாராளமாக செல்லலாம். சம்பள உயர்வின் காரணமாக சில பேர் குடும்பத்தை விட்டு பிரிந்து தற்காலிகமாக பிரிவு ஏற்படலாம். இந்த நேரத்தில் தை மாதம் 15ஆம் தேதி மீன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுவது யோகமான நேரம். எதிரிகளின் பலம் குறையும். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டுகொள்வீர்கள். தங்களுக்கு யார் உதவி செய்தார், உதாசீனப்படுத்தியவர்கள் யார் என்பதை தாங்கள் எளிதாக கண்டுகொள்ளலாம். தந்திரமாக செயல்பட்டு காரியங்களை முடிப்பீர்கள். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். வியாபார ரீதியாக சில முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீர்கள். வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் அபார வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீடு கட்ட வாகனம் வாங்க லோன் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் தாங்கள் கேட்ட சலுகைகளை தாராளமாக வழங்குவர். ஆக மொத்தம் ரிஷபராசினருக்கு செவ்வாய் வக்ரம் அடைவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க நன்றாக செயல்பட வேண்டும். சமயத்தில் பெண்கள், ரிஷபராசி பெண்கள் கணவனுடன் சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடாது. சற்று பொறுமை தேவை. வார்த்தைகளில் நிதானம் தேவை. யாருடன் பேசும்போது உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் கடகராசியில் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தான் பாதிப்பு. அப்படிப்பட்டவர்கள் செவ்வாய்க்கு நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வணங்குங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.